சிறுகடைக்கு ஆசையில் ஆரம்பத்துலேருந்தே இந்த மனோஜால் அந்த விஜயா அசிங்கப்பட்டு அவமானப்பட்டதான் மிச்சம். ஆனால் எவ்வளோ அசிங்கப்பட்டு அவமானப்பட்டாலுமே திரும்ப திரும்ப இந்த விஜயா மனோஜுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க, அவனுக்கு தான் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது ஏன் அப்படி பண்ணுறாங்க அப்படின்ற அந்த ஒரு கேள்வி தான் ஒரு புதிராக இருந்துகிட்ருக்கு. ஸோ இந்த மனோஜால் இந்த விஜயாவுக்கு எவ்வளோ அவமானம் அசிங்கம் வந்தாலும் திரும்ப திரும்ப அந்த மனோஜை தான் சப்போர்ட் பண்ணுறாங்க, அவனுக்காக தான் எல்லா உதவியும் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ ரீசெண்டாக கூட அவனோட முட்டாள்தனத்தால் அவன் ஏமாந்ததுக்கு மீனா நகை எடுத்து கொடுத்து அவனை காப்பாற்ற முயற்சி பண்ணாங்க. ஆனால் அதுவும் நிலைக்கல, இப்போ வசமாக சிக்கிட்டாங்க. இப்போ எல்லார் முன்னாடியும் இந்த ரெண்டு கருப்பாடும் வசமாக சிக்கிடுச்சு. ஸோ அந்த முத்து போட்ட பிளான் கரெக்டாக நடந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இதில் வழக்கம் போல் இந்த அண்ணாமலை அப்படியே கோவப்படுற மாதிரி கோவப்பட்டு, சரிப்பா முத்து, நடந்து நடந்து போச்சு, நான் பார்த்துக்கிறேன் விடு, ரூம் தானே நான் கட்டி கொடுக்குறேன், அந்த நகையை நான் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி இந்த பிரச்சனையை முடிக்காமல் இப்பயாச்சும் கோவப்பட்டு இந்த மனோஜ் விஜயாவை ஒரு காட்டு காட்டினார்னா சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வீடியோ கிளிக் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக நம்ம முத்துவுக்கு வந்து இந்த நகையை மாற்றினதில் இந்த மனோஜ் தான் இருக்கான் அப்படின்றதும் அவனுக்கு உடந்தையாக இருந்தது இந்த விஜயா அப்படின்ற விஷயமும் தெரியும். பட் இருந்தாலும் அதை சொன்னால் அதுக்கு ஒரு எவிடன்ஸ் வேணும் இல்லையா? ஸோ அந்த எவிடன்ஸ்க்காக தான் இந்த மாதிரி ஒரு ட்ராமா பண்ணுறாரு. ஸோ ஒரு எலுமிச்சம்பழத்தை கொண்டு வந்து இது மந்திரிச்ச எலுமிச்சம்பழம், ஸோ இது வீட்டில் வச்சா யார் இந்த வேலையை பார்த்தாங்களோ அவங்களுக்கு வாய் இழுத்துட்டு போய்டும் அப்படின்ற மாதிரி ஒரு பொய்யை சொல்கிறாரு. இது கேட்ட விஜயாவுக்கும் மனோஜுக்கும் செம்மையாக ஷாக் ஆகுது. ஆனால் முத்து அதோடு இல்லாமல் நைட்டெல்லாம் தூங்கினதுக்கு அப்புறமா மனோஜ் ரூமுக்கு போயிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை தூக்கி அவனை தூக்கி போட்டு அப்புறமா அதை பறக்கிற மாதிரிலாம் ஒரு ட்ராமா செட் பண்ணுறாரு. இதை பார்த்த மனோஜ் பதறி போயிட்டு ஓடி வராங்க. இந்த பக்கம் விஜயாவும் பார்த்தீங்கன்னா பயத்தில் வந்து இந்த எலுமிச்சம்பழம் இருந்தால் தானே பிரச்சனை, அதை தூக்கி போட்டலாம் அப்படின்னு எடுக்க போகும்பொழுது இப்போது எல்லார் முன்னாடியும் இந்த விஜயாவும் மனோஜும் வசமாக சிக்கிட்டாங்க. ஸோ அண்ணாமலையும் என்னன்னு கேட்க முத்துவும், யார் நகையை மாற்றினாங்களோ அவங்களுக்கு தானே பயம் வரணும், அதை கண்டுபிடிக்க தானே நான் அப்படி போய் சொன்னேன், இப்போ உண்மை தெரிஞ்சு பார்த்தீங்களான்ற மாதிரி முத்து சொல்ல எல்லாருமே செம்மையாக ஷாக் ஆகுறாங்க. கூடவே இந்த ரோஹிணி பார்த்தீங்கன்னா செம்மையாக ஷாக் ஆகுது. அண்ணாமலையும் ஏன் விஜய் அப்படி பண்ண, உன் புத்தி அப்படிலாம் போயிருந்தான் அவரும் ஒரு பக்கம் சத்தம் போட, இந்த பக்கம் ஸ்ருதி பார்த்தீங்கன்னா ஆண்டி உங்க ஏன் ஆண்டி இவ்வளோ சீப்பாக இருக்கீங்க அப்படின்னு ஸ்ருதியும் ரொம்ப கேவலமாக பேச, இப்போது விஜயாவுக்கு பார்த்தீங்கன்னா செம்ம அசிங்கமாக இருக்குது. இந்த மனோஜாவில் இன்னும் இந்த விஜயா எவ்வளோ அசிங்கப்பட போகிறாங்க அப்படின்னு தெரியல. ஆனால் எவ்வளோ அசிங்கப்பட்டாலும் இந்த விஜயா திருந்த போகிறது கிடையாது. ஸோ இப்போ முத்து சொன்ன மாதிரி இவங்க தான் குற்றவாளி, இவங்க தான் அதை நகை எதை பண்ணிருக்காங்க அப்படின்றத கையும் களவுமா நிரூபிச்சிருக்காரு. இப்போ அண்ணாமலை என்ன பண்ண போகிறாரு அப்படின்றதான். ஸோ நகை என்ன பண்ணீங்க அப்படின்னு உண்மையை சொல்லுங்கன்னு சொல்லி மிரட்ட போகிறாரா, இல்லை நடந்து நடந்து போச்சு சரி விடுங்க பார்த்துக்கலாம், அந்த ரூம் நானே கட்டி கொடுத்துட்றேன், அந்த நகையை நானே வாங்கி கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி திரும்பவும் சமாதானம் பண்ண போகிறா அப்படின்னு தெரியல. ஆனால் எது எப்படியோ இந்த மனோஜாவில் இந்த விஜயோட மானம் போனதான் மிச்சம். இப்போ இவனால் திருடி அப்படின்ற பட்டமும் கிடச்சிருக்கு. இன்னும் என்னெல்லாம் அசிங்கப்பட போகுது தெரியல. எவ்வளோ பட்டாலும் இந்த விஜயா திருந்தாது அப்படின்னு சொல்கிறவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள்.